ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில வந்து பொறந்து வளர்ந்துருக்கிறீங்க. ரொம்ப அம்மாலாம் வந்து ஊழிய செய்ற குடும்பம்.
ஊழியம் செய்கிற குடும்பம்.
நீங்க நல்லா ஒரு ஃபெய்த்ஃபுல்லான ஒரு லைஃப் தான் வாழ்ந்தீங்களா?
ஆமாம், அப்படிலாம் கிடையாது. எங்களை வந்து நான்லாம் ஒரு டென்த்து படிக்கிற வரைக்கும் அவ்வளோ ஒன்றும் மெச்சூர்ட்லாம் கிடையாது. அம்மா அப்பா கண்ட்ரோல்லே தான் இருந்தோம்.
ம்.
டென்த்து படிக்கிற சமயம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு அந்த திரையில் அவ்வளோ பெரிய செவன்ட்டி எம்எம் ஸ்க்ரீனில் போயிட்டு, ஆமாம் வீட்டுக்கு தெரியாமல், வீட்டுக்கு தெரிஞ்சால் கொன்னுடுவாங்க.
ம். வீட்டுக்கு தெரியாம. ம். கொன்னுடுவாங்க. அப்பா!
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஃபேமிலி.
ம்.
அது எவ்வளோ தூரம் அடக்கி கம்ப்ரஸ் பண்ணி வைக்கிறாங்களோ
அந்த அளவுக்கு வெளிய பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து எல்லாமே வியப்பாவும், அத அனுபவிக்கணுன்ற ஆச.
ம் தேட்டருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே உலகத்துக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஊரை சுற்றுறது ஈரை சுற்றுறது எல்லா கெட்ட பழக்கம் எல்லாத்துக்குள்ளேயும்.
இப்ப அப்பா, அம்மா வந்து பொறந்ததே கிறிஸ்துவ குடும்பமா?
இல்லை இல்லை, எங்கள் அப்பா வந்து ஆக்சுவலாக வந்து வடபழனி கோயில் பூசாரி. அப்புறம் அங்கே பண்ணுவார்.
ம்.
காலையிலே நாலு மணிக்கு ஈர துணி கட்டிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு எட்டு மணிக்கு வந்துட்டு இந்த மந்திரிகம் மாந்திரிகம்லாம் இந்த ஒரு மலையாளி கூட சேர்ந்து பண்ணுவார்.
இது எவ்வளோ சாதாரணமா சொல்றாரு பாருங்களேன். ஒரு ஒரு கோவில்ல அப்படியே வந்து பூசாரி எல்லாரும் நம்புற மாரியான ஒரு காரியங்கள். அப்படியே எட்டு மணிக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, விட்ச்கிராஃப்ட்.
அது மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்பா ஆ ஃபுல்லா அதுல.
ஆமாம், அப்படி தான் பண்ணிட்டு அப்படிதான் அப்பாவுடைய தொழிலே அதில் தான்.
அப்படின்னு அந்த செய்வினை அதா.
செய்வெண்ணெய் வைக்கிறது, இந்த தகடு வைக்கிறது, பிரிக்கிறது, இடிக்கிறது.
ம்.
எங்கள் அப்பாவே சொல்லுவாங்க, இந்த வீட்டில் ரோட்டில் ஏதாவது வியாபாரிங்க இந்த விற்றுட்டு வராங்களா, அவங்கக்கிட்டலாம் என்ன செய்வாங்க, அப்படியே ஒரு அஞ்சு ரூபா நோட்டு மாதிரி ஒரு வெறும் பேப்பரை கொடுத்தாலே அவங்க கண்ணுக்கு வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா நோட்டு மாதிரி தெரியுமா அது.
ஆ. ஓ!
அது மாதிரிலாம் இந்த கண் கட்டி வித்த அது மாதிரிலாம் பண்ணிவிட்டு பொருளை வாங்கிட்டு அவன் பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அவன்கிட்ட வெறும் பேப்பர் தான் இருக்கும்.
ம், ம்.
அந்த அந்த காசு எடுத்துகிட்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட கொடுப்பாரு. எங்கள் அம்மா வந்து நல்லா ஜாலியாக, எங்கள் அம்மாவும் நல்லா சினிமா பைத்தியம், சினிமா பார்ப்பாங்க.
ஆஹா.
அப்புறம் வந்து இந்த ராஜேஷ் குமார் நாவல்ஸ், அந்த க்ரைம் நாவல்ஸ்லாம் இருக்குல்ல, அது படிப்பாங்க.
Crime novels.
அவ்வளோதான் இவங்களது.
ம்.
இவங்களுடைய லைஃப் இப்படி தான் போய்ட்டு இருந்துச்சு. இவங்களுடைய லைஃப்பில் எப்படி அடுத்தது வந்து ஆகுதுன்னா, இவங்க வந்து பிறக்கிற குழந்தெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வரும், பிறப்பாங்க. ஒரு ஆறு மாதம் இல்லாட்டி ஒரு வருஷம் இருக்கும். அது அப்புறம் என்ன காரணம்னே தெரியாது, இறந்துரும் அந்த குழந்தை.
ம். இறந்துரும்.
இது மாதிரி மூணு குழந்தை இறந்துருச்சு.
ம். ம், ம், ம்.
இந்த சுச்சுவேஷனில் இருக்கிற நேரம் பக்கத்தில் வந்து ஒரு பொன்னி அக்கான்னு ஒருத்தர் இருக்கிறாங்க.
ம்.
இவங்களுக்கு எப்படி அவங்க பூபதி ஆண்டி சொன்னாங்களோ அந்த மாதிரி இந்த பொன்னி அக்கா, அவங்க அக்கா, அவங்களுக்கு அக்கா, எங்கள் அம்மாக்கு அக்கா, எங்களுக்கெல்லாம் அவங்க ஆண்டின்னு கூப்பிடுவோம் நாங்கள்.
அது மாரி பொன்னி. ஆ அம்மாக்கு அக்கா. ஆமா.
அதுக்கப்புறம் அந்த பொன்னி அக்கா வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்களாம், இது மாதிரி டேய், நீ சினிமாலாம் ரொம்ப பார்க்குற, ரொம்ப பைத்தியமாக இருக்கிற, இது மாதிரி நாவல் படிச்சுட்டு இருக்கிற, நீ வந்து ஏசப்பா கிட்ட வா, ஏசப்பா வந்து உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவார், உங்கள் வீட்டுக்காரன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காரு, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அட இந்த க இந்த இந்த அம்மாவுக்கு வேறு வேலை இல்லைன்ட்டு அவங்க வந்து அதை ஒரு இதுவாகவே நினச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த மூணு குழந்தை பிறந்து இறக்குற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒன்றும் விஷயமா தெரியல அவங்களுக்கு.
ம்.
இவங்களுக்கு என்னென்னா சினிமா பார்க்கணும், நாவல் படிக்கணும். எங்கள் அப்பாவுக்கு வந்து அங்கே பூஜை பண்ணணும், அந்த இதெல்லாம் பண்ணுவார்.
ம்.
சாயங்காலம்னா ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு ஜாலியாக அவருடைய லைஃப் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த குழந்தை பிறந்து பிறந்து இறந்த உடனே இவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம், ம்.
நாலாவது குழந்தை எங்கள் அக்கா, ஒரு நாலாவதாக ஒரு அக்கா பிறக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களும் ஒரு ஆறு ஏழு மாதத்தில் வந்து அடுத்தது அவங்களும் வந்து சிக்க இது ஆகி ஒரு நாள் நைட்டு வந்து இறக்குற தருவாயில் இருக்கிறாங்க. அந்த கண்ணுலாம் ஒரு மாதிரி அந்த நில குத்திட்டுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி ஆயிடுது, உடம்புலாம் சில்னஸ் ஆகிடுது.
ம், ம். ஆ, ஆ, ஆ.
இப்படின்ட்டு இருக்க சமயம்தான் இந்த அக்கா அடிக்கடி சொல்லுவாங்களே, இந்த பொன்னி அக்கா சொல்லுவாங்களே, உண்மையான கடவுள்னா இயேசுநாதர் தான், இயேசுநாதரை ஏற்றுக்கு ஏற்றுக்குன்னு சொல்கிறாங்களேன்ட்டு ரெண்டு பேரும் குழந்தை இறக்க போகுது.
ஆமா. ம், ம்.
அது வரைக்கும் இந்த நிறைய கோயில் கோயிலாக போயிட்டு அவங்க வேண்டியிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த நாலாவது குழந்தையும் இறக்க போகுதுன்னொடனே ரெண்டு பேரும் தன்னை அறியாமலே முட்டிக்கால் போட்டு, எசப்பா இந்த குழந்தைய வந்து எங்களுக்கு காப்பாற்றி கொடு, அப்படின்னா தான் வந்து
ம்.
அழுகுறீங்களா?
ம்.
எமோஷன் ஆயிடுச்சு, இந்த குழந்தையை காப்பாற்றி கொடு, நீ உண்மையான கடவுளாக இருந்தால் இந்த குழந்தையை காப்பாற்று அப்படின்ட்டு சொன்ன உடனே அந்த குழந்தை வீல்னு அழுத உடனே ரெண்டு பேருக்கும் சரி, உண்மையான கடவுள் வந்து இயேசு கிறிஸ்து தான், இனிமேல் வந்து இந்த நம்ம இந்த சாமியும் கும்பிடக்கூடாதுன்ட்டு அவங்க வந்து அதுலேருந்து ஆண்டவரை ஏற்றுக்கிட்டாங்க.
ம். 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 ம், ம். ஆண்டவர் ஏத்துக்கிறாங்க.
ஆனால் ஆண்டவர் ஏற்றுக்கிட்டாங்கன்னா பயங்கர வைராக்கியம்
அதான் தான் இங்க வந்து எக்ஸ்ட்ரீமா இருக்கிறாங்க. இங்க வந்து பூசாரி, பிளாக் மேஜிக் இந்த இத வந்து அஞ்சு ரூபாலாம் ஏமாத்துற விஷயம் அந்த லெவல்ல இருந்துட்டு, இம்மீடியட்டா வந்து கர்த்தருக்கு அர்ப்பணிக்கிறாங்கன்றதே பெரிய காரியம்.
அந்த லெவலில் இருந்துட்டு. அதுதான் ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்துட்டாருன்னா ஒரு நிமிஷம்தான் அவருக்கு தேவை, மாற்றிடுவார்.
ம், ம். அதுக்கப்புறம் இங்க பக்தி வைராக்கியம் எப்படி இருந்தது?
ஆமாம், இங்கே இங்கே வந்து எப்படின்னா எங்களை எங்களெல்லாம் அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்ப்பாங்க. டெய்லி ஒரு வசனம் சொல்லணும்.
ம்.
இன்றைக்கி இன்றைக்கி இந்த ரீல்ஸ்லாம் பண்ணுற நேரம் வசனம் வந்து சொல்கிறோன்னா வந்து இதெல்லாம் வந்து அந்த அந்த சின்ன வயசில் வந்து வசனம் டெய்லி ஒன்று சொன்னால் தான் சாப்பாடு எங்களுக்கு.
ஆ.
அப்படி மனப்பாடம் பண்ண வசனம்.
நான் பார்த்த வரைக்கும் கல்யாணம் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க அப்பா வந்து டெய்லி காலையில ஏஞ்சி அந்த மைக் இது வச்சுட்டு காலையில.
கல்யாணம் இல்லை, அப்போ ஆரம்பத்தில் க ரசிக்கப்பட்டதுலேருந்தே காலையில் என்னென்னா நம்ம மெக்கஃபோன் போட்டுக்கிட்டு காலைல நாலு நாலரைக்கெல்லாம்
அப்பா!
ஆமா, எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, எவ்வளோ குளிரா பனி இருந்தாலும் சரி, காலையில ஏஞ்சி போயிடுவாங்க.
கிளம்பிடுவாங்க, டான் ப்ரீச்சிங் பண்ண போயிடுவாங்க.
ம். இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்ல. உடனே ஆண்டவரோட நன்மைய பெற்றுக்கொண்ட உடனே, அவங்களுக்கு வந்து அது வந்து மத்தவங்களுக்கு அறிவிக்கணுங்கிற
மற்றவங்களுக்கு சொல்லணும், நம்ம பெற்ற அந்த ஒரு நன்மையை வந்து மற்றவங்களுக்கும் சொல்லணும்.
நன்மைய.
இது மாதிரி நிலமையில எத்தனை பேர் இருப்பாங்க.
ஆமா.
எங்கள் அப்பா வந்து காலையில் டான் ப்ரீச்சிங் போன சமயம்லாம் நிறைய சாட்சி இருக்குது பிரதர்.
ம், ம்.
தூக்கு மாட்டிக்க போனவங்கெல்லாம் வந்து காலையில் அந்த வசனத்தை சொல்லி, அந்த வசனத்தை கேட்டு யாரா ஒருத்தன் கத்துறான் வெளியே வந்து பார்த்து அந்த அந்த இது சூசைட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு நிமிஷம் வந்து அந்த மைண்டு மாறிடும்னு சொல்லுவாங்க.
அப்பா! அப்படி. ஆமா. கரெக்ட்டு, கரெக்ட்டு.
அந்த ஒரு நிமிஷமாக எங்கள் அப்பா வந்து நிறைய பேர் வாழ்க்கையெல்லாம் இருந்திருக்காங்க.
அப்பா!